Hi friends, welcome to Raji Vlogs. 15 நிமிஷத்தில் குக்கரில் சுண்டல் குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வாங்க பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு 2 பட்டை, 3 லவங்கம், கொஞ்சோண்டு சோம்பு இதெல்லாம் போட்டுட்டுங்க ஒரு பெரிய பெரிய வெங்காயத்தை நான் வந்து அரிஞ்சு போடுறேன். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா சீக்கிரமாக நம்ம வச்சிடலாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாப்பாடுக்கு இதுக்கெல்லாம் வந்து பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். நம்ம சின்ன வெங்காயம் கூட போட வேண்டியது இல்லைங்க, பெரிய வெங்காயமே போட்டால் போதும். 2 தக்காளி வந்து நான் வந்து அரிஞ்சிக்கிறேங்க. இப்போது தக்காளிலாம் நல்லா வந்து அரிஞ்சு போட்டதுக்கப்புறம் 3 டீஸ்பூன் வந்து நான் வந்து மல்லித்தூள் போடுறேங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக வந்து இந்த குழம்பு வச்சுக்கலாங்க. செம்ம டேஸ்ட்டாக வந்து இருக்கும். ஒரு சின்ன துண்டு இஞ்சி போடுறேங்க. ஒரு 10 பல் வந்து பூண்டு போடுறோம். காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் வந்து போட்டுக்கோங்க. இப்போது மிளகாத்தூள்லாம் வந்து போட்டாச்சுங்க. கால் மூடி வந்து நான் வந்து தேங்காய் போடுறேன். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம தாளித்து விட்டுக்கலாங்க. நான் குக்கரில் தாங்க செய்கிறேன். இப்போ வந்து குக்கர்லாம் காஞ்சிருச்சு. நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது எண்ணெயெல்லாம் ஊற்றிட்டுங்க. எண்ணெயெல்லாம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் தாளித்து விட்டுக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு பட்டை, 2 லவங்கம், கொஞ்சோண்டு சோம்பு போடுறோம். எண்ணெயில் போட்டால் தாங்க நல்லா வந்து வாசனையாக இருக்கும். நாம் அரைக்கிறதுக்கு வேறு இதில் வந்து போட்டிருக்கோம். தாளிக்கிறதுக்கு அரை பெரிய வெங்காயமும் கருவேப்பிலையும் வந்து போடுறேங்க. வெங்காயம்லாம் நல்லா வந்து வணங்கினதுக்கப்புறம் நம்ம நல்லா வந்து அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம வந்து போட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயமெல்லாம் வந்து வணங்கிருச்சு. நம்ம இப்போ வந்து அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போது இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டு வந்து போட்டுட்டுங்க. நல்லா வந்து கைவிடாமல் வந்து கிளறணும், இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். அதனால் வந்து நல்லா வந்து கிளறி விட்டுடணுங்க. இப்போது இந்த பேஸ்ட்டில் இருக்கிற பச்சை வாசனையெல்லாம் போகணுங்க. அது முடி நல்லா வந்து கிளறணும். இப்போது பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடுறேங்க. இந்த மஞ்சத்தூளையும் போட்டு நல்லா வந்து எண்ணெய் பிரியிற அளவுக்கு வந்து நல்லா வந்து கிளறி விடணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா குழம்பு வந்து நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாந்து வந்து எண்ணெயிலேயே வந்து வணங்கணும். இப்போது எண்ணெயில் நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஊற வச்சோம் இல்லைங்களா, அந்த சுண்டலை வந்து இதில் போட்டு இதிலையே வந்து கிளறி விடணுங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து இந்த ஸ்டேஜில் போட்டால் தான் அந்த சுண்டலில் வந்து நல்லா வந்து அந்த உப்பு பிடிச்சி நல்லா வந்து சுண்டல் வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க.
பாருங்கள், இப்போ இந்த சுண்டலும் நல்லா வந்து இந்த எண்ணெயில் வணங்கணும். இப்போ இந்த பேஸ்ட்டெல்லாம் நல்லா வந்து பாருங்கள் அப்படி சுருண்டு வருது. இப்போ நல்லா வந்து எண்ணெயில் வந்து வணங்கிருச்சுங்க. இப்போ தேவையான அளவு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். எனக்கு கொஞ்சம் தண்ணியாக தாங்க வேணும். ஏன்னா சாப்பாட்டுக்கும் வைக்கிறனால தண்ணியாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இப்போ வந்து உப்பு காரம் இதெல்லாம் வந்து பார்த்து போட்டுக்கலாங்க. எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா வந்து போட்டுக்கோங்க. இப்போது இதெல்லாம் நல்லா வந்து கிளறி விட்டுட்டு மூடி போட்டு 3 விசில் விட்டு எடுக்கணுங்க. இப்போது நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ வெயிட் போட்டு 3 விசில் விட்டு எடுத்தோம்னா சுவையான சுண்டல் குழம்பு ரெடி ஆயிருங்க. இப்போது 3 விசில் வந்துருச்சுங்க. 3 விசில் வந்ததுக்கப்புறம் எடுத்தோம்னா நல்லா அந்த சுண்டல்லாம் பாருங்கள் நல்லா வந்து வெந்திருக்கும். குழம்பு பாருங்கள் நல்லா வந்து அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் குழம்பு நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்குதுங்க. சீக்கிரமாக இந்த குழம்பு வந்து வச்சிடலாம். சுண்டலில் பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் வந்து அதிகமாக இருக்கனால வாரத்தில் எப்படியோ 2 நாள்னாவது நம்ம வந்து சுண்டல் சேர்த்துக்கணுங்க. பாருங்கள், இப்போ நல்லா வந்து இந்த சுண்டல்லாம் நல்லா வந்து வெந்திருக்கு. இந்த குழம்பு செம டேஸ்ட்டாக இருக்குங்க. கறி குழம்போட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.